இது போன்ற புதுச்சேரி மாநிலத்தில் இந்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கு யார் காரணம்? இந்த மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம். நமச்சிவாயம் உடனடியா பதவி விலகணும். புதுச்சேரி மாநிலத்தில் எவ்வளவு கொலைகள் நடக்குது, எவ்வளவு கொள்ளைகள் நடக்குது, வீடு அபகரிப்பு நடக்குது, நில அபகரிப்பு நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த காவல்துறையினுடைய பொறுப்பா இருக்கிற அமைச்சர் நமச்சிவாயமும் காவல்துறை அதிகாரிகளும்.
கஞ்சா தாராளமாக உலவுகிறது புதுச்சேரி மாநிலத்தில். ரெஸ்டோபார் என்ற போர்வையில் மதுக்கடைகளை திறந்து புதுச்சேரி மாநிலத்தில் வசிக்கின்ற மக்கள் நிம்மதியாக வாழ முடியாத நிலையை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். காவல்துறையானது கைகட்டி வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. திரு அமுதரசன் அவர்கள் தனக்கு வேண்டிய நண்பர்களை ஜாமீனில் விட வேண்டும் என்று ஆய்வாளர் திரு கலைச்செல்வன் அவர்களை சந்தித்து கேட்டபொழுது அவரை தாக்கியது மட்டுமல்லாமல் தரக்குறைவாகவும் அவர் ஆய்வாளர் பேசியிருக்கிறார். இது சம்பந்தமாக புகார் கொடுக்கப்பட்டோம், நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அமுதரசன் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் பார்த்திருக்கிறார். அது மட்டுமல்ல, காவல்துறையுடைய தலைமை அதிகாரிகளை சந்தித்து சந்தித்து புகார் கொடுத்த பொழுது இரண்டு நாட்கள் அவகாசத்தில் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவருக்கு ஒரு காது பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது புதுச்சேரி மாநிலத்தில் எந்த காலத்திலேயும் நடக்காத ஒரு கொடுமை. ஒருவரை காவல் நிலையத்திலே தாக்குவது தெரிகிறது. அவருடைய அந்த சிசிடிவி கேமரா, காவல்துறையில் இருக்கிற காவல் நிலையத்தில் இருக்கிற சிசிடிவி கேமராவை பார்த்தா உண்மை நிலை தெரியும். காவல்துறையுடைய தலைமை அதிகாரிகள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அவர்கள் கைகள் ஏன் கட்டப்பட்டிருக்கின்றன? ஒருவர் சாதாரண ஒருவர் தாக்கப்பட்டாலே நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒரு கட்சிக்காரர் தாக்கப்பட்டிருக்கார் என்று சொன்னால் நாங்கள் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். காவல்துறை திரு கலைச்செல்வன் அவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்து நடவடிக்கை எடுத்து விசாரணை செய்ய வேண்டும். அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் துறை ரீதியாக விசாரணை வைக்க வேண்டும். இந்த மோரு மூன்று கோரிக்கைகளையும் அவர் நிறைவேற்ற வேண்டும் என்று இல்லை என்று சொன்னால் காவல்துறையுடைய தலைமை அதிகாரியை சந்தித்து அவருடைய அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். நாங்கள் அடுத்த கட்டமாக தலைமை புதுச்சேரி மாநிலத்துடைய துணைநிலை ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். அடுத்த கட்டமாக அதுவும் நடக்கவில்லை என்று சொன்னால் மனித உரிமை கமிஷனுக்கு போவோம். இவையெல்லாம் மீறினால் நீதிமன்றத்தை த நாங்கள் நாடுவதை தவிர வேறு வழி கிடையாது. இது எங்களுக்கு நியாயம்.
டிபார்ட்மெண்ட் என்கொயரி ஆல்ரெடி பெண்டிங் இருக்குது. ஒரு எஸ்ஐ டெத்தில்.
அவர் அவர் சம்பந்தமாக நிறைய நிறைய வந்து விசாரணை, அதாவது அந்த அதிகாரி மீது நிறைய வந்து நிர்வாக ரீதியாக நிர்வாக ரீதியாக விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இவர் மீது தகுந்த நடவடிக்கையை இந்த காவல்துறை எடுக்கணும். காவல்துறை அதிகாரிகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. முதலமைச்சர் சொல்கிறாரு, உள்துறை அமைச்சர் சொல்கிறான்றதுனால அவர்கள் கிடப்பில் போடக்கூடாது. நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடரும்.